அன்பர்களே, இன்று வெள்ளிக்கிழமை முனுகப்பட்டு பச்சையம்மன் மன்னார்சாமி திருக்கோயிலுக்கு போகிறோம். இத்திருக்கோவில் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டம் முனுகப்பட்டியில் உள்ளது. ஆரணியிலிருந்து பதினோரு கிலோமீட்டர் தொலைவு. அறுநூறு ஆண்டுகள் பழமையான திருக்கோவில். இங்கு கருவறையில் சிவனார் லிங்க வடிவில் இன்றி உருவத் திருமேனி கொண்டு காட்சியளிப்பது சிறப்பு. இங்கு கோவில் கொண்டு அருளும் பச்சையம்மன் சுற்றுவட்டார மக்களுக்கும் குலதெய்வமாக விளங்குகிறாள். இவளை வழிபடுவோருக்கு சொந்த வீடு அமையும், பிள்ளை பேறு உண்டாகும் என்பது ஐதீகம். பிருங்கி முனிவர் சிறந்த சிவபக்தர். அவர் அம்பாளை வழிபடாமல் வண்டு வடிவம் எடுத்து ஈசனை மட்டும் வலம் வந்து வழிபடுவார். இதனால் மனவேதனை அடைந்த அம்பிகை சிவபெருமானின் தேகத்தில் சரி பாதி பெற வேண்டுமென தீர்மானித்தாள். பூலோகம் வந்தாள். இந்த முனுகப்பட்டு கிராமத்தில் மண்ணால் சிவலிங்கம் அமைத்து பூஜித்து தவம் செய்ய தொடங்கினாள். ஈசன் அவளை சோதிக்க விரும்பி அங்குள்ள நீர்நிலைகளை வற்றச் செய்தார். தனக்கு நீர் கொண்டு வருமாறு விநாயகனையும் முருகனையும் ஏவினாள். அவர்கள் இருவரும் வெகு நேரமாகியும் வரவில்லை. அதனால் அவள் தனது கைப்பிரம்பால் பூமியை தோண்ட நீர் ஊறி ஆறாக பெருக்கெடுத்தது. அதுவே பிரம்பக நதி என பெற்றது. விநாயகர் முனிவர் ஒருவரின் கமண்டலத்தை கவிழ்த்து கமண்டல நதியை உருவாக்கினார். முருகனோ பர்வதமலையில் வேலை எரிந்து உருவாக்கிய செய்யாறு உருவெடுத்து வந்தது. இந்த மூன்று ஆறுகளும் சங்கமிக்கும் இடம் முக்கூட்டு என பெயர் பெற்று வழக்கில் முனுகப்பட்டு என்று வழங்குகிறது. மூன்று நதிகளையும் கண்டு மனம் குளிர்ந்த அம்பிகை அவளுடைய திருமேனி பச்சை வண்ணமாகியது. ஈசனுக்கு வாழைப்பந்தல் அமைத்து வழிபட்டு தவத்தை தொடர்ந்தாள். அக்னி வீரன், ஆகாய வீரன் எனப்படும் அரக்கர்கள் ஈசனின் விக்கிரகத்தை தூக்கிச் சென்றனர். இந்நிலையில் அவள் தவம் தடைப்படக்கூடாது என கருதி திருமால் வேறொரு சிவலிங்கத்தை கொண்டு வந்து வைத்தார். அரக்கர்களின் தொந்தரவு இருக்கக்கூடாது என்பதற்காக சிவனும் திருமாலும் வாழ்முனி செம்முனியாக மாறி காவல் காத்தனர். இன்றும் கோவிலுக்கு வெளியே இவர்கள் சன்னதி உள்ளது. அம்பிகையின் தவத்தை மெச்சி ஈசனும் தன் தேகத்தில் இடப்பாகத்தை அளித்து அர்த்தநாரீஸ்வரராக அருள் பாலித்தார். அதன் பின்னர் அம்பிகை திருவண்ணாமலையில் அருளும் அண்ணாமலையாரை அடைந்தார் என்பது தல வரலாறு. சுற்று வட்டார மக்கள் இந்த அம்மனிடம் குழந்தை வரம், திருமண வரம் மற்றும் சொந்த வீடு அமையும் வேண்டிக் கொள்கிறார். பச்சையம்மனாகிய அம்பாளின் கைகளால் சிவபெருமான் வடிவமைக்கப்பட்டதால் ஈசன் இங்கு மன்னார்சாமி எனப்படுகிறார். இங்குள்ள வேப்ப மரத்தில் தாலி கட்டி வேண்டிக் கொண்டால் விரைவில் திருமணப்பேறு கிட்டிடுமாம். அதே போன்று மரத்தில் தொட்டில் கட்டி வழிபட்டால் பிள்ளைப்பேறு கிட்டிடும். மேலும் அம்பாளுக்கு புடவை சாற்றி ஜடை அலங்காரம் செய்து ஒன்பது வகை சாதம் படைத்து வளைகாப்பு நடத்தி வழிபட்டால் மகப்பேறு நிச்சயம். அம்பாளுக்கு சாற்றிய வளையல்களை பூவும் பச்சை நிறத்திற்கு குங்குமமும் இங்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. வாழ்முனிக்கும் செம்முனிக்கும் தேங்காய் உடைத்து வழிபட்டால் தீய அனைத்தும் விலகிவிடும். கருவறையில் சுதை வடிவில் அம்பிகை பச்சை திருமேனிகளாகவும் அருட்காட்சி தருகிறார். ஆடி மாத திங்கட்கிழமைகள் சோமவார விழாவாக கொண்டாடப்படும். ஜமதக்னி முனிவர், அஷ்ட விக்ஷசேனர்கள், நவ வீரர்கள், சப்த முனிகள் ஆகியோர் இங்கே சன்னதி கொண்டுள்ளனர். அம்பாளுக்குரிய பொங்கல் படைத்து வழிபட்டு நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். குடும்ப நலன் காத்து எந்நாளும் நன்மையை காக்கும் முனுகப்பட்டு பச்சையம்மனை வணங்கி நல்லருள் பெறுவோமாக. ஓம் சக்தி பராசக்தி.